ரசூல் ஸல்லல்லாஹு அபூ ஜஹலுக்கு பிறகு அந்த சமுதாயத்துக்கு தலைமை தாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக பல படைகளை நடத்தி வந்தவர் யாரு? தளபதியா வந்தவர் அபூ சுஃபியான். அந்த சமுதாயத்திற்கு அபூ ஜஹலுக்கு அப்புறம் கிடைத்த தலைவர். அப்படிப்பட்ட அபூ சுஃபியானுடைய மகன் தான் முஆவியா. அவங்க அம்மா யாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிந்தா. ஹிந்தாங்கிறம அந்த ஹம்சாவுடைய அவர் கொலை பண்ணதுக்காக வேண்டி, கணவரை கொலை செஞ்சதுக்காக வேண்டி பழி வாங்குவாங்களா வகசிங்கிறவரை வச்சு, அவங்கதான் ஹிந்தா. அப்ப ஹிந்தாவுக்கு ஹிந்தாவும் ஆம்பளை மாதிரி பொம்பளை, அது ஹிந்தா பொம்பளையா இருந்தாலும் ஆம்பளை, அது அந்த மாதிரி உள்ளாளு. அந்த மாதிரியான ரெண்டு பேருக்கு பிறந்தவர் யாரு? முஆவியா. பெரிய கில்லாடி. அரசியல் நடத்துறதுல இந்த நாலு பேருக்கு பாக்கெட்ல வச்சிருவாரு. பெரிய சாணக்கியர். அபூபக்கர் உமர்லாம் கொஞ்சம் கரெக்டா இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த சாணக்கிய சாணக்கியங்கிறவ இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு சாணக்கியர் உண்டு என்று சொன்னால் யாரை சொல்லலாம்? முஆவியாவை சொல்லலாம். அவருடைய மகன் நல்ல சஹாபி, நல்ல ஒரு கெட்டவர்லாம் கிடையாது. ஆட்சி இப்படிதான் நடத்தணுங்கிறதுக்காக வேண்டி நல்ல சாணக்கியத்தனம்லாம் பண்ணுவாரு. முதல் முதல்ல கடற்படையை உருவாக்கினவர். கடற்படை Islam த்திற்காக உருவாக்கப்பட்ட முதல் கடற்படை, கப்பல் படைங்கிறவங்கள கப்பற்படையை உருவாக்கினவர் யாரு? முஆவியா. அற்புதமான கப்பற்படை. கப்பற்படை அப்படி, அந்த தரப்படை அப்படி, அந்த மாதிரியான ஒரு காலாட்படையை உண்டாக்கி ரொம்ப அழகான முறையில் அந்த சிரியாவை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் உஸ்மானுக்கு சொந்தக்காரர். உஸ்மானுக்கு சொந்தக்காரர் சொன்ன உடனே அவர் உனக்கு கட்டுப்பட மாட்டேன்னு டிக்ளேர் பண்ணி விடுறாரு. அதுதானே ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு தானே கவர்னர் கட்டுப்படணும். இவர் என்ன பண்றாரு? நீ வந்து உஸ்மான கொண்டுட்ட அல்லது கொலையாளிகள் நடவடிக்கை எடுக்கல, என் சொந்தக்காரர் அவரு, நான் உனக்கு கட்டுப்பட முடியாது, நாங்க தனி, நீ என்கிட்ட வந்து பையத்து பண்ணுட்டார் அவர். நான் தான் தலைவர் ஜனாதிபதி அவர். அவர் ஒரு ஜனாதிபதி அங்க அறிவிக்க, இவர் ஒரு ஜனாதிபதி அறிவிக்க, ஆயிஷா நாயகி அங்க மக்காவில் அவங்க ஒரு பக்கம் அலிக்கு எதிராக படதிரட்ட, இப்படி ஒரு பல சிக்கல்ல அலி ரலியல்லாஹு மாட்டிக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அலி ரலியல்லாஹு அவர்கள் Islam த்தினுடைய தலைநகரம் எங்க? மதீனா, எல்லாருக்கும் தெரியும். அலி ரலியல்லாஹு தலைநகரம் எதுங்க? எது? மதீனா இல்ல, கூஃபா. அவர் எங்க போயிடுறாரு? கூஃபாவுக்கு போயிடுறாரு. மதீனாவில் இருக்க முடியல. உஸ்மானை கொண்டு விட்டாங்க, நம்மளே காலி பண்ணிட்டா என்ன செய்யறது? தலைநகரம் ஜனாதிபதியின் கையில இல்ல. இவர் பாக்குறாரு, இப்படி உஸ்மானே காலி பண்ணி விட்டாங்க, இவங்க தீவிரவாதிகளுடைய கையில ஒரு தலைநகரமே இருக்குதுன்னு சொல்லிட்டு இவர் இருந்து கட்டுப்படுத்த வேண்டியவர் இதை விட்டுவிட்டு அங்க போய் நான் இருந்துக்கிற தலைநகரை மாத்தி விட்டாரு அலி இல்லாம. அப்ப கை இவர் வந்து டவுன் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமா. அலியுடைய ஆட்சியில அவர் ஒரு பக்கம் தனியா டிக்ளேர் பண்ணிக்கிட்டாரு, இவர் ஒரு பக்கம் ஆயிஷா நாயகி ஒரு பக்கம் எதிர்ப்பு உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. மதீனா அவங்க கையில இல்ல. இப்படியாக அலிக்கு எதிராக ஒரு பெரிய புரட்சி உண்டாகுது. எப்படி புரட்சி உண்டாகுது? அலிக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம்னு சொல்லி ஹாரிஜியாக்கள் என்ற பெயர்ல ஒரு குரூப் உண்டாகி, ஹாரிஜியான புரட்சியாளர்கள், அலிக்கு எதிராக புரட்சி பண்ணக்கூடியவர்கள் உண்டாகுறாங்க. அப்படி உண்டாகி அலியை திட்டுறது உங்களுடைய வேலை, அலியின் மீது பழி சுமத்துறது ஒரு வேலை, இல்லாத பொல்லாதவர்களை சொல்றது அவங்களுடைய வேலை, அலியுடைய இமேஜை குறைக்கிறது அவங்களுடைய வேலை. இந்த வேலையில அந்த ஹாரிஜியாக்கள் என்ற குரூப் இறங்குது. அப்படி இறங்கக்கூடிய நேரத்துலதான் இன்னொரு குரூப், ஒரு எதிர்கட்சி இருந்தா ஆளுங்கட்சி ஒண்ணு இருக்கும்ல. இப்ப என்னை திட்டிக்கிட்டு ஒருத்தர் நாலு பேர் பண்ணான்னா என்னை ஆதரிச்சு நாலு பேர் பேசுவான். அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, அவரை திட்டுறதுக்கு ஒரு கூட்டம் உண்டானவுடனே அவருக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் உண்டாகுது. ரெண்டுமே கண்மூடி கூட்டம். திட்டுறவனு ஆதாரத்தோடு திட்டல, ஆதரிக்கிறவனு ஆதாரங்களோட காரண காரியத்தோட ஆதரிக்கல. நீ என்ன சொன்னாலும் ஆதரிப்பேன், நீ என்ன சொன்னாலும் எதிர்ப்பேன். ஹாரிஜியாண்டு புரட்சியாளர்கள் உண்டான உடனே அலியுடைய ஆதரவாளர்கள் ஒரு கூட்டம் உண்டாகுது. கூட்டம் பார்ட்டி, ஷியான்னு சொன்னவங்க, ஷியான்னு சொன்னா பார்ட்டின்னு அர்த்தம், கட்சின்னு அர்த்தம். அப்ப ஷியத்து அலி, அதுக்கு பேர் என்னது? ஷியத்து அலி, அலி பார்ட்டி. ஷியத்து அலி, ஷியத்து அலி, ஷியத்து அலிங்கிறதுலாம் அலியை விட்டு வெறும் ஷியான்னு ஆயிடுச்சு. ஷியா ஷியாங்கிறவன் ஷியான்னா பார்ட்டின்னு அர்த்தம், கோஷ்டின்னு அர்த்தம். ஷியத்து அலின்னு ஒரு கூட்டம் உண்டாகுது. அலி கோஷ்டி, அலி கோஷ்டின்னு உண்டானதுதான் அந்த அலியை நீக்கிட்டு கோஷ்டின்னு பேர் அளவுக்கு வந்தாங்க. இப்ப இப்ப அவங்களுக்கு பேர் வெறும் ஷியா கோஷ்டி. இந்த ஷியாக்களுடைய வேலை என்னன்னு கேட்டா, இவரை புகழ்றதுக்காக வேண்டி இல்லாத பொல்லாத Hadhees எல்லாம் அவுத்து விடுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு Islam த்தின் பெயரால, நபிகளின் பெயரால பொய்கள் நிறைய இருக்குது. அதுல ஐம்பது சதவீதம் இவங்க தயாரிப்பு. யார் தயாரிப்பு? ஷியாக்களுடைய தயாரிப்பு. எந்த அளவுக்கு தயாரிப்பு? அவன் திட்டுறான், அப்படி திட்டுறான்னு சொன்னா இவன் என்ன பண்ணான்னு கேளுங்க. இவன் என்ன பண்றான்னு கேட்டா, ஜிப்ரீல் இருக்கார்ல, அவரை வகி கொடுத்தால அனுப்புனான்ல, அலிக்குத்தான் அனுப்புனான். இவங்க இவங்க எது கட்டது? நபியா அனுப்புனது Quran ஐ கொடுத்து அலிக்குத்தான் அல்ல கொடுத்து விட்டான். அலி சின்ன பிள்ளையா இருந்ததுனால இவர் டெம்பரரியா அவருக்கு கொடுத்துச்சு, முகமது கொடுத்துட்டு போனார். இவர் வந்து பெரிய ஆள பொருளை ஒப்படைக்காம வந்துட்டார். அதனால அலிதான் உண்மையான ரசூல்னாங்க. போதுமா இவங்க எப்படி எது கட்டாங்க? அவன் ஹாரிஜியாக்கார அளவுக்கு மீறி திட்டுறாங்கிறதுக்காக வேண்டி இவன் ஆதரிக்கிறவன் என்ன பண்ணிட்டான், அளவுக்கு மீறி அவங்களை இது பண்ண ஆரம்பிச்சுட்டான். இப்படி சொல்லக்கூடிய ஒரு பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை புகழ்ந்து சொன்னதாக நிறைய புகழ்ந்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லாத நிறைய சேர்த்து இவர் தான் என்னுடைய வாரிசு, இவர் தான் நீங்க பின்பற்றணும், எனக்கு அடுத்து இவர் தான் ஆட்சியாளர், இந்த குடும்பத்துல ஆட்சி கேமான வரைக்கும் இருக்கும் ரசூல சொன்னதாக. ரசூல சொல்லலானா இவர் ஆதரிக்கிறவங்க பேர்ல ரசூலுடைய மருமகன், ரசூலுடைய குடும்பம் அவங்க தான் கியாம நாள் வரைக்கும் ஆட்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்கி அலிக்கு ஆதரவு, ரசூல்லா பேரை பயன்படுத்தி ஆதரவு, இந்த மாதிரியான ஒரு குரூப் உண்டான பிறகு இது மத ரீதியான அரசியலுக்காக உண்டான ஒரு பிரிவு, மார்க்க ரீதியான பிரிவாக பிற்காலத்தில் நடைபெற்று போச்சு. இது உண்டானது வந்து திமுக எதிராக அண்ணா திமுக உண்டான மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் பிரிவு தான் இது. ஹாரிஜியாங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பிரிவு, ஷியாங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பிரிவு. அது ஆளுங்கட்சிக்கு ஆதரவான பிரிவு ஷியா, ஆளுங்கட்சிக்கு எதிரான பிரிவு ஹாரிஜியா. இது நாளடைவில் என்ன ஆகுதுன்னு கேட்டா Quran ஓட சம்பந்தப்படுத்தி, Hadhees ஓட சம்பந்தப்படுத்தி, ரசூலுல்லாவோட சம்பந்தப்படுத்தி அதன் அடிப்படையில ஆதரவை பெருக்கிறது அல்லது ஆதரவை குறைக்கிறது, அதுல இறங்கிட்டாங்க. அந்த மாதிரி ஏற்படும் பொழுதுதான் இந்த இமேஜ் ரசூல்லா மேல, அவங்க புள்ள குட்டிகள் மேல, அவங்க சந்ததிகள் மேல இமேஜை உண்டாக்குற கூட்டம் ஒரு மாதிரியான செய்து வளருது. எப்போதுமே நீங்க விளங்கிக்கிறத, எந்த காலகட்டத்திலையும் ஒரு சித்தாந்தத்தை வளர்க்கறதுக்கு வந்து பெரிய கொள்கை தேவை கிடையாது, பெரிய கோட்பாடு தேவையில்லை. ஒரு சித்தாந்தத்தை வளர்க்கறதுன்னு வைங்க, இப்ப நான் மேடையில பேசிட்டு இருக்கேன்னா ஒரு பத்து பேர் மேடையில ஏறி என்னை கொண்டுட்டாங்கன்னு வைங்களேன், இதுக்காக Thowheed Quran வரக்கூடாது. எப்படி ஆ விடக்கூடாது, கொண்டால நம்ம அருமை சேரணும். இந்த அனுதாபத்துக்காக வேண்டி ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு பாருங்க, இது அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் கியாம நாள் வரைக்கும் மனுஷன் உள்ளது. இப்ப நம்ம பார்க்கலாம், இந்த இலங்கையில ஒரு பொம்பளை பிரதமரா வந்தாங்க, ஸ்ரீமாவு பண்டார் நாயக்கா. பண்டார் நாயக்கா கொண்டு விட்டாங்களா? பண்டார் நாயக்கா அந்த நாட்டு ஜனாதிபதி. அவரை கொண்ட உடனே அவர் பொண்டாட்டிங்கிற முறையில் ஆட்சி வந்துட்டாங்க. வேற ஒண்ணு தியாகம் பண்ணல, அரசியல் இல்ல, ஒண்ணு தெரியாது, கொள்கை இல்ல, கோட்பாடு, ஜெயிலுக்கு போகல, ஒண்ணும் கிடையாது. அவங்க இறந்ததுன்னு ஆச்சு. நான் அவர் புரியுது பத்தியெல்லாம் கொண்டுட்டான், பத்தியெல்லாம் கொண்டுட்டான், கொன்னா அதுக்கு ஆட்சிக்கு என்ன இருக்குது? கொண்டுட்டாங்கன்னா அதே மாதிரி தகுதியான வேலை கொண்டு வைக்கணும், நான் ஒரு பொண்டாட்டி என்ன வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி இது உலகம் முழுசும் இதேதான். உலகம் முழுசும் பாத்தீங்கன்னா இப்ப கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு வளர்ந்துருக்காங்கன்னா கொள்கையை வச்சியா இல்ல, அந்த ரத்தம் பாத்தீங்களா, ரத்தம் ரத்தம் ரத்தம், இதைத்தான் பேசுவான். இப்ப பார்த்தாலும் இந்த ரத்தம் ரத்தம் சிந்துனாரோ சிந்துனாரோ கூடிவான். என்னடா கொள்கை அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. ரத்தம் செஞ்சுட்டார்ல எம்ஜிஆர் துப்பாக்கியில சுடாட்டி எம்ஜிஆர் ஒரு நாள் உலகத்துக்கு வந்திருக்குமா? இவன் சுட்டு ரத்தம் வந்து எம்ஆர் பண்ண வேலை, சுட்டு ரத்தம் வந்தவொடனே ஆ எம்ஜிஆர் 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 தலைவராகி விட்டார். இல்லைன்னா நடிகரா இருந்தாங்க, ஒரு கூத்தாடி நடிகர். நடிகராக இருந்தால வந்து அவனுக்கு செல்வாக்கு உண்டானது என்ன காரணம்? இந்த கிறுக்கு போய் போய் சுட அதுல அவன் முறைக்க அதை வச்சுக்கிட்டு ஊர்வலம் போஸ்ட் அடிச்சு அவன் பெரிய தலைவர் ஆகிவிட்டான். அதே மாதிரி எவனாச்சும் இந்த சுடப்பட்டு வெட்டப்பட்டு கொல்லப்பட்டு இப்படி செத்தான் வைங்க, ராஜீவ் காந்தி கவுன்ல இருந்தாரு, அந்த கொண்டுதான் நரசிம்மராவ் வந்து உட்கார வேண்டிய போச்சு. அந்த கட்சி விளங்குதா? ஆட்சியில இருந்து அப்ப போயிருக்கும், காங்கிரஸ் அப்ப டவுனா இருந்த நேரம். அப்ப இந்த கொலை இந்த இதெல்லாம் ஒரு பெரிய அனுதாபத்தை தரக்கூடியது. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹுசைன் கொல்லப்பட்டவுடன் இந்த அனுதாபத்தை அப்படிதான் ஏற்றாங்க. ஹுசைன் கொல்லப்பட்ட உடனே இந்த ஷியாங்கிற பேர்ல அவங்களுக்கு பெரிய இமேஜ் உண்டாக்கிட்டாங்க இல்லையா, அதை வச்சுக்கிட்டு அப்படியே அந்த கதையை நம்மள்ட்ட பரத்தி விட்டதுனாலதான் இந்த கதை மட்டும் நம்ம நிலைச்சு நிக்குது. வேற மறுபடியும் வரலாறு வருவோம். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் ரொம்ப குறைஞ்ச காலம், ரெண்டு வருஷத்துக்கு கம்மியான காலம் தான் அவர் இருக்கிறார். இந்த ரெண்டு வருஷத்துக்கு கம்மியான காலத்துல அவரால் ஒண்ணும் பண்ண முடியல. ஆயிஷா நாயுடைய சண்டையில ஜெயிச்சிடுறாரு. முஆவியாவோட அவரால் என்ன செய்ய முடியல, நிக்க முடியல. முஆவியாவுடைய ஆட்சியில் நிக்க முடியல. அவருக்கு பிறகு அப்ப ரெண்டு தலைவர், அப்ப அலியுடைய காலத்துல ரெண்டு ஜனாதிபதி Islam த்துக்கு, முஆவியா தலைமையில் அது ஒரு பகுதிக்கு தலைவர், இவருக்கு அந்த எந்த கண்ட்ரோலும் கிடையாது. இவங்க இந்த பகுதியில் அவருக்கு கண்ட்ரோல் கிடையாது. யாரு கண்ட்ரோல் இல்லாத ஒண்ணு மதீனா. மதீனா வந்து இவர் கண்ட்ரோல் இல்ல, அவர் கண்ட்ரோல் இல்ல, அந்த புரட்சியாளர்களுடைய கையில மதீனா. அப்படி பார்த்தா மூணு ஆட்சி, இவங்க ஒரு ஆட்சி, சிரியாவுல ஒரு ஆட்சி, கூஃபாவுல ஒரு ஆட்சி. மூன்று ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை அலி ரலியல்லாஹு காலத்துல ஏற்படுது. இவர் ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு மூத்தா போன உடனே அவருடைய மகன் ஹசன் இவரு அந்த ஆட்சி பொறுப்புக்கு வர்றாரு. இவரு வந்து ஒரு இந்த வரலாற்று இந்த பிரகாசிக்க தென்படுவாங்க. இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் சொன்ன சில பேருடைய வரலாறு அப்படி கண்ணுகளை கலங்க வைக்கும். எதை எதிர்பார்க்கும் அப்பல் கற்ற தன்மை ஒரு பதவி இருவரை விட இருந்து வேலைக்கு வருங்க, அவர் தான் வரலாற்றுல பிரகாசிப்பார். படிச்சு நம்ம கண் அப்படி உறுத்தும், ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரகாசிக்கக்கூடிய மாணிக்கங்கள்ல ஒன்றுதான் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்புள்ள, மூத்த பேரப்புள்ள, அலியுடைய மகன். இவர் எப்படி ஆளுன்னு கேட்டா அந்த இந்த பதவி கிதவி இந்த போட்டி அத்தாவா அவரு நம்ம அப்படின்னு அது மாதிரிலாம் கிடையாது. இவரே நினைக்கிறாரு.